இன்றைய தலைப்புச் செய்திகள். பொருளாதார கவலைகள், வட்டி விகித உயர்வுகள் குறித்த விவாதங்களுடன் அதிகரித்து வரும் பணவீக்க விகிதங்களை நிவர்த்தி செய்ய மத்திய வங்கிகள் அழுத்தத்தை எதிர்கொள்கின்றன. காலநிலை நிகழ்வுகள், கடுமையான வானிலை முறைகள் பல்வேறு பகுதிகளை தொடர்ந்து பாதித்து வருகின்றன. இது காலநிலை மாற்றக் கொள்கைகள் குறித்த விவாதங்களை தூண்டுகிறது. அரசியல் முன்னேற்றங்கள், ஒரு பெரிய அரசியல் கட்சி வரவிருக்கும் தேர்தல்களுக்கு தயாராகி வருகிறது. புதிய வேட்பாளர்கள் அறிவிக்கப்படுகிறார்கள். அமெரிக்காவில் வெனிசுலா மக்களுக்கான பாதுகாப்புகளை டிரம்ப் நிர்வாகம் ரத்து செய்கிறது. அமெரிக்காவில் வெனிசுலா மக்களுக்கான பாதுகாப்பு நீட்டிப்பை டிரம்ப் நிர்வாகம் ரத்து செய்துள்ளது. வக்ஃப் மசோதா, வக்ஃப் குழு ஒரு வரைவு அறிக்கையை ஏற்றுக்கொண்டுள்ளது. எதிர்க்கட்சி எம்.பி.க்கள் கருத்து வேறுபாடுகளை சமர்ப்பிக்க காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளது. தினசரி செய்தி புதுப்பிப்புகளுக்கு பின்தொடரவும். சேனலை குழுசேரவும்.